ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருந்தாங்க. தொழுது கொண்டிருக்கும் பொழுது சஹாபாக்களுக்கு தொழுவிச்சு கொண்டிருந்தாங்க, சஹாபாக்கள் தொழுது கொண்டிருந்தாங்க. ஃபைன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லி பி அஸ்ஹாபிஹி ஃபரஃபஅ ரஅஸஹு மின ருக்கு, ருக்குல இருந்து தலையை உயர்த்துறாங்க. வகால சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்றாங்க. கால ரஜுலுன் வராஅஹு, பின்னால இருந்த ஒரு சஹாபி சொல்றாங்க எப்படின்னால், ரப்பனா வலக்கல் ஹம்த், ரப்பனா எங்களுடைய ரப்பே, வலக்கல் ஹம்த் உனக்கே புகழ் அனைத்தும், எல்லா புகழும், ஹம்த் அல்ஹம்த் ரப்பனா. அப்ப அல்ஹம்துலில்லாஹ்ண்டா என்ன? அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். ரப்பனா எங்களுடைய ரப்பே உனக்கே புகழ் அனைத்தும். ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ, இந்த வார்த்தையை சொன்னாங்க. ரப்பனா வலக்கல் ஹம்து உனக்கே புகழ் அனைத்தும், ஹம்தன் கஸீரன் அதிகமான புகழ், தய்யிபன் மணமான, முபாரக்கன் ஃபீ அதுல பரக்கத் செய்யப்பட்ட அருள்பாலிக்கப்பட்ட புகழ் அனைத்தும் உனக்கு தான் யா அல்லாஹ்னு சொன்னார். ஃபலம்மன் ஸரஃப, தொழுது முடிச்ச உடனே கொஞ்சம் சத்தமா தான் சொன்னார் இவர். பின்னுக்கு இருந்த சஹாபி ரிஃபாத் இப்னு ராஃபி ரலியல்லாஹு நினைக்கிறேன், ஹைர் அவர்தான் ரிஃபாத் இப்னு ராஃபி ரலியல்லாஹு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிஞ்சு கேட்டாங்க, ஃபலம்மன் ஸரஃப கால மனில் முத்தகல்லிம், யார் இந்த வார்த்தையை சொன்னது அப்படின்னு கேட்டாங்க. கால அன, நான் தான் யார் ரசூலுல்லாஹ் அந்த சஹாபி சொல்றார். கால, அவரு கொஞ்சம் வேற அறிவிப்புகள் பல அறிவிப்புகள் இது வருது, நிறைய கிரந்தங்கள் வருது. அப்ப அவரு கொஞ்சம் நம்ம ஏதோ சொல்லிட்டோமோ தெரியாம அல்லது கொஞ்சம் வித்தியாசமா தான் அவர் நினைச்சார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால, இந்த செய்தியில கால அன நான் சொல்லி சொன்னதா வருது. கால அவங்க சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரஅய்து நான் பார்த்தேன், பிதுஅத்தன் வ ஸலாசீன மலக்கன் யப்ததிரூனஹா அய்யூம் யக்துபுஹா அவ்வல், நான் பார்த்தேன் 30 சொச்ச மலக்குமார்கள் போட்டி போட்டாங்க இந்த நன்மை எழுதுறதுக்கு. யார் முதலாவது இந்த நன்மை எழுது? ஏன்னா நன்மை அதிகமா எழுதிட்டு அல்ல, உதாரணமா வந்து நம்ம யாரையாவது 10 பேரை அனுப்புறோம்டா நம்மளோட வேலைக்கு, யார் கூடுதலா ஆட்களை சேர்த்துட்டு வர்றது அப்படிதான் நம்ம உலகத்தை வச்சு சொல்றேன். இப்ப மலக்குமார்கள் அப்படிதான் நன்மை அதிகமா எழுதிட்டு போய் கொண்டு காட்டும் போது எல்லா இடத்துல கொண்டு போய் காட்டுவாங்க. அப்ப போட்டி போடுறாங்க 30 சொச்ச மலக்குமார்கள், நான் தான் எழுதுவேன் நான் தான் எழுதுவேன் சொல்லி நன்மையை. அந்த அளவு பெருமதியான வார்த்தைன்னு சொன்னாங்க. வேறு பல அறிவிப்புகள்ல வருது, யார் இதை எழுதிட்டு முதலாவது எல்லா இடத்துல போறதுன்னு போட்டி போடுறாங்க. அதே மாதிரி இன்னும் பல அறிவிப்புகள் வேற வேற அறிவிப்புகள் எல்லாம் வருது. எப்படின்னா சில வேற அந்த ஹம்தோட சம்பந்தப்பட்டு வருகின்ற பொழுது வேறு சில அறிவிப்புகள் வருது. அவர்கள் நன்மை எழுத பார்த்தாங்க, இதுக்கு நன்மையே தெரியாம இருந்தது, அவங்களால நன்மை தீர்மானிக்க முடியாமல் போய்விட்டது. அப்ப அல்லாஹ் சொன்னான், உக்துபு கமகால் அப்தி, அடியான் சொன்ன வார்த்தையை எழுதிட்டு வாங்க, நான் நன்மையை கொடுத்துறேன் அப்படின்னு சில அறிவிப்புகள் வருது. அப்ப அந்த அளவுக்கு பெருமதியான வார்த்தை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துற வார்த்தை. இப்ப இந்த ஹதீஸ்ல என்ன வருது, சிறப்பு என்ன வருதுண்டா, இது புகாரில 799 ஹதீஸ், முஸ்லீம்ல வருது. புகார்ல 799 செய்தி. அப்ப இந்த செய்தியில வருது என்னென்றால், 30 சுற்ற மலக்குமார்கள் போட்டி போட்டாங்க யார் முதலில் இந்த நன்மைகளை எழுதுவது என்பதற்காக. அப்ப பாருங்க, அப்ப என்ன வார்த்தை சொன்னாங்க? ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. அப்ப சமியல்லாஹு லிமன் ஹமிதாக்கு போற நிறைய துவாக்கள் வந்து இருக்குது. அதுல இப்ப இந்த துவாவை நம்ம ஓதுறோம்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு இது நடக்கும்.
நீங்க சமி அல்லாஹு லிமன் ஹமிதா சொல்லிட்டு ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ என்பதை சொல்லிவாங்க. ஃபர்தான தொழுகையில என்ன சுன்னத்தான தொழுகையில சொல்லிவாங்க. சொல்லி வந்தா ஒவ்வொரு நாளும் மலக்குமார் போட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க நன்மை எழுதுறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோமா? அதிகமானவங்க செய்யறவங்க இருப்பீங்க, செய்யாதவங்க இந்த நன்மை இவ்வளவு சிறப்புக்குரியது. இப்ப நிறைய பேர் ரப்பனா லக்கல் ஹம்து மிலா ஸமாவாத்தி அப்படி நிறைய துவாக்களை பாடம் பாக்கி வச்சு அதுல நிறைய செய்திகள் வருது. நம்ம தொழுகை துவாக்கள் சம்பந்தமா பேசும்போது பேசணும். அப்ப இதுல சிறப்பானது இது, நிறைய நன்மைகளை சொல்லி தரக்கூடியது. அப்ப எனவே சஹீஹ் புகாரி, அதே மாதிரி முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, புகாரில் நீங்க 799 செய்தி எடுத்து பார்த்தா என்னுடைய சிறப்புகளை இந்த செய்தியை பார்க்கலாம்.